பீகாரில் ஒரு பழைய தொழிற்சாலை. அபாயச் சங்கு அலறுகிறது. எங்கும் புகை மண்டலம். ரஜினி கம்பீரமாக நடந்து வருகிறார். விஜய், வாய்ஸ் ஓவர், சொன்னார், ரஜினி, நான் இப்போ ஒரு முடிவு பண்ணிட்டேன். விஜய், வாய்ஸ் ஓவர், சொன்னார், நான் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். ரஜினி நிற்கிறார். முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை.
ரஜினி சொன்னார், விஜய், நான் ஒரு தடவ சொன்னா 100 தடவ சொன்ன மாதிரி.
விஜய் சொன்னார், இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங் ரஜினி. இந்த ரவுண்ட் ஜெயிக்கப் போறது நான். துப்பாக்கியை லோட் செய்யும் கிரிக் சத்தம்.
ரஜினி சொன்னார், விஜய், நீ சட்டவிரோத சாம்ராஜ்யத்தை கட்டி வச்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு கணக்கை முடிக்க நான் வந்துட்டேன்.
தமிழ்நாட்டில் அஜித் கார்த்தியின் கழுத்தை இரும்பு பிடியில் வளைத்து இருக்கிறார். கார்த்தி சொன்னார், அஜித், நீ என்னை நிரந்தரமா பிடிக்க முடியாது.
அஜித் சொன்னார், உன்னை பிடிக்கிறதுக்காகவே நான் பொறந்தவன்டா.
கார்த்தி சொன்னார், உனக்குத் தெரியாது. நான் உயிரை எடுக்கிறதுல ஃபேமஸ். அஜித் கார்த்தியை தூக்கி சுவற்றில் ஓங்கி அடிக்கிறார்.
அஜித் சொன்னார், நான் உயிரை காப்பாத்துறதுல ஃபேமஸ்.
டெல்லியில் இருள் சூழ்ந்த பாதாள அறை. சூர்யா டார்ச் வெளிச்சத்தில் முன்னேறுகிறார்.
ரகுவரன் சொன்னார், சூர்யா, லா ஆர்டர் கேம் முடிஞ்சு போச்சு.
சூர்யா சொன்னார், கேமா? இதுவரைக்கும் நடந்தது வெறும் வார்ம் தான். ரகுவரன் ட்ரிக்கரை அழுத்த முயலும் முன் சூர்யா காற்றை கிழித்துக் கொண்டு ஒரு வால்ட் கிக் இறக்குகிறார். துப்பாக்கி பறந்து சென்று விழ தீப்பொறிகள் சிதறுகின்றன. வார்த்தை போர் முடிந்தது. இனி தோட்டாக்கள் பேசும். மூன்று பெரும் புள்ளிகளும் இப்போது நேருக்கு நேர்.